கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். அந்த சுபகாரியங்களை நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. இல்லைன்னா வேறு நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்குவீங்க. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுலையாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது லாட்ரி டிக்கெட் வாங்கணும், அல்லது ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வேறு எனி ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குது. கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா நியூ அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது. பட் பொருளாதாரம் நார்மலாக இந்த வாரம் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ உங்களுடைய பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணுங்கள். அதோட நீங்கள் இந்த வாரம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எதிர்பார்த்த செய்திகளும் சாதகமாக இல்லை. அதனால் எல்லா விஷயத்துலேயும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. உங்களுடைய சர்வீஸில் எதிர்பாராத லீவ் போடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு பக்கம் ஒர்க்கில் பெரிய டென்ஷன் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்கிறவங்களுக்கு சொத்துக்கள் கையை விட்டு போகும். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி யார் வாங்குகிறாங்களோ அவங்களுக்கு லாபம், உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. பட் அதற்கு தகுந்த லாபம் இல்லை. இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் உங்களுடைய கெரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சொந்த பிஸ்னஸ் நார்மல், பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறது சுமாராகவே இருக்குது. ஸோ இந்த வாரம் துர்க்கையுடைய வழிபாடும் சிவ தரிசனமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும்.